Let the world hear his word.
ஒருவன் தன் சொந்த ஜனங்களையும் விசேஷமாக தன் வீட்டாரையும் விசாரியாமற் போனால் அவன் விசுவாசத்தை மறுதலித்தவனும் அவிசுவாசியிலும் கெட்டவனுமாயிருப்பான். ஒன்று தீமோத்தேயு ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனம். குடும்பத்தில் முன்னுரிமை எதற்கு கொடுக்கப்பட வேண்டும் என்பதை குறித்த ஒரு சம்பவம் ரீடர்ஸ் டைஜஸ்ட் பத்திரிகையில வெளியானது. எல்சாவுக்கு முந்தின நாள் தன் கணவனோடு எதற்காக வாக்குவாதம் ஏற்பட்டது என்று மறந்தே போனது. ஆனால் மறுநாள் காலை உணவு சாப்பிடும் நேரத்தில் மீண்டும் அந்த பிரச்சனை ஆரம்பமானது. ஸ்டீவ் தன் வேலைக்கு கிளம்பும் நேரம் வரை அது தொடர்ந்து கொண்டே இருந்தது. ஆனால் அந்த பிரச்சனைக்கு முடிவு காணாமலேயே ஸ்டீவ் வேலைக்கு கிளம்பி விட்டார். அப்பொழுது எல்சா தன் கணவனை நோக்கி, நீங்கள் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணாமல் எப்படி வேலைக்கு செல்ல முடியும் என்றாள். வேலைக்கு செல்ல வெளியே சென்ற ஸ்டீவ் மீண்டும் வீட்டுக்கு வந்தார். போனை எடுத்து அன்று தனக்கு இருந்த அத்தனை அப்பாயின்மெண்ட்களையும் கேன்சல் பண்ணினார். பின்பு தன் மனைவியை பார்த்து, உன்னோடு உள்ள உறவுதான் எனக்கு முக்கியம், பிசினஸ் இரண்டாவது தான் என்று சொல்லி மனைவியுடன் பிரச்சனைகளை குறித்து பேசினார். பின்பு இருவரும் ஒருவருக்கொருவர் மன்னித்தனர். பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. அதன் பின்பு எல்சா ஒரு நாள், மனைவிக்காக தன் வேலையை தியாகம் செய்தவர் என் கணவர் என்று பெருமிதமாக சொன்னாள். ஆம் பிரியமானவர்களே, குடும்பங்களிலே எதற்கு முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டும் என்று திட்டமிட வேண்டும். பணம் சம்பாதிப்பதை விட குடும்ப உறவு மிகவும் முக்கியம். பிரச்சனைகளை உடனுக்குடன் சரி செய்யவில்லை என்றால் விரிசல் மிகவும் அதிகமாகிவிடும். வேலையை முக்கியத்துவப்படுத்தி பணம் சம்பாதிக்கலாம், ஆனால் குடும்பம் பிரிந்து போய்விடும். ஆகவே நம் காரியங்களை முன்னுரிமைப்படி வரிசைப்படுத்த நமக்கு தெரிய வேண்டும். முதலாவது தேவனை தேட வேண்டும், பின்பு குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், அதன் பின்புதான் நம் வேலை. இந்த வரிசை கிரமம் மாறும்போது பிரச்சனைகள் வருகின்றன. குடும்பத்திலே மனைவி பிள்ளைகளோடு நேரம் செலவு செய்ய வேண்டும். அவர்களை உதாசீனப்படுத்தினால் அவர்கள் அன்பை தேடி வெளியே சென்று விடுவார்கள். வேதம் நாம் எதற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று நமக்கு போதிக்கிறது. முதலாவதாக நாம் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் தேவனிடத்தில் அன்பு கூற வேண்டும். இரண்டாவது, நம் வாழ்க்கை துணையை நேசித்து கனப்படுத்த வேண்டும். பின்பு நம் பிள்ளைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும். தகப்பனுக்கும் தாய்க்கும் செய்ய வேண்டிய கடமைகளை சரியாய் செய்ய வேண்டும். கொர்னேலியு ரோம அரசாங்கத்திலே நூற்றுக்கு அதிபதியாக வேலை செய்தவர். ஆனால் அவர் தன் வாழ்வில் தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். ஜெபம் செய்யவும் தான தர்மங்களை செய்யவும் அவர் அதிகம் ஆர்வம் காட்டினார். தன் வீட்டார் அனைவரையும் தேவ பக்தியுள்ளவர்களாக உருவாக்கினார். பேதுரு தேவனுடைய வார்த்தைகளை பேசும்படி கொர்னேலியுவின் வீட்டிற்கு வந்தபோது கொர்னேலியு தன் வீட்டாரையும் உறவினரையும் அங்கே கூட்டி சேர்த்து வைத்திருந்தார். அவர் அரசாங்கத்திலே முக்கியமான பொறுப்பிலே இருந்ததால் தேவனையோ குடும்பத்தையோ உதாசீனப்படுத்தி விடவில்லை. தேவனுக்கு தன் வாழ்வில் முதலிடம் கொடுத்தார். பின்பு தன் குடும்பத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தார். ஆகவே அந்த குடும்பம் அதிகமாக ஆசீர்வதிக்கப்பட்டது. ஆம் பிரியமானவர்களே, தேவன் தந்த நம் குடும்பத்திலே ஒரு வரிசை கிரமம் இருக்கட்டும். அந்த வரிசை பிறழாமல் இருந்தால் நம் வாழ்க்கை என்றுமே வெற்றியாயிருக்கும்.
God bless you. Have a good day.